வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். பதட்டமான கடல் பகுதியில் சீனாவின் புதிய விமானம் தாங்கி கப்பல். Caribbean கடலிலே படைபலம் காட்டும் அமெரிக்கா, பதட்டம் அதிகரிப்பு. வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவுக்கு பறக்கும் ஜப்பானிய போர் விமானங்கள். இஸ்ரேலின் உச்ச தாக்குதல், 500 இலக்குகள் அழிப்பு, பதுங்கிய ஹமாஸ். இனி விரிவான செய்திகள். சீனாவின் புதிய விமானம் தாங்கி கப்பல் சர்ச்சைக்குரிய தென்சீன கடலில் இயங்குவதை செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. சீனாவின் மக்கள் விடுதலை ராணுவம் PLAயின் கடற்படையின் மூன்றாவது மற்றும் மிகவும் மேம்பட்ட விமானம் தாங்கி கப்பலான ஃபுஜியான் அதன் துணை கப்பல்கள் சகிதம் அந்த கடற்பகுதியில் உள்ளது. தென்சீன கடலில் தொடர்ந்து பதட்டங்கள் நிலவுகின்றது. அங்கு சீனாவின் பிராந்திய உரிமை கோரல்கள் பல அண்டை நாடுகளின் உரிமை கோரல்களுடன் முரண்படுகின்றன. ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் Sentinel-2 செயற்கைக்கோள்களில் ஒன்றால் நேற்றைய தினம் திங்கட்கிழமை எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்கள் ஃபுஜியான் தெற்கு மாகாணமான ஹைனானில் உள்ள சீனாவின் ஜூலியன் கடற்படை தளத்திலிருந்து சுமார் 60 மைல் கிழக்கே இயங்குவதை காட்டுகின்றது. ஒரு நாள் முன்புதான் ஜப்பானின் கூட்டுப்படையின் அறிக்கையின்படி 2 PLA ஏவுகணை தாங்கி கப்பல்களின் பாதுகாப்புடன் ஃபுஜியன் கப்பல் கிழக்கு சீனக்கடல் வழியாக பயணித்தது. பெய்ஜிங்கில் உள்ள சீன கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கம் தாய்வானை ஒருபோதும் ஆட்சி செய்யவில்லை என்றாலும் சுயமாக ஆளப்படும் தாய்வானின் மீதும் சீனா இறையாண்மையை கூறுகின்றது. பிலிப்பீன்ஸின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்தில் சீன கப்பல்களின் நடமாட்டத்தால் பிலிப்பீன்சுடன் அதிகரித்து வரும் உராய்வுகளுக்கு மத்தியில் சீன விமானம் தாங்கி கப்பல் ஃபுஜியனின் போக்குவரத்து நடக்கின்றது. கடந்த வாரம் சீனா பிலிப்பீன்ஸுக்கு சொந்தமான ஸ்கார்பரோ தீவு கூட்டத்தில் ஒரு புதிய இயற்கை காப்பகத்தை அறிவித்தது. இது பிலிப்பீன்ஸ் பிரத்யேக பொருளாதார மண்டலத்துக்குள் உள்ள ஒரு பாரம்பரிய மீன்பிடி தளம். சீனாவின் அந்த அறிவிப்பு மணிலாவை வலுவான ராஜதந்திர எதிர்ப்பை வெளியிட தூண்டியது. கடந்த வார இறுதியில் பிலிப்பீன்ஸ் அதன் பிரத்யேக பொருளாதார மண்டலத்திற்குள் அமெரிக்கா மற்றும் ஜப்பானுடன் இணைந்து 3 நாள் கடற்படை பயிற்சியை தொடங்கியது. இப்படியான பதட்டமான சூழ்நிலை இருக்கும் பிராந்தியத்தில் சீனா தனது மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலை நடமாட அனுப்பியுள்ளது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் தொடங்கிய ஃபுஜியனின் கடல் சோதனைகள் எப்போது முடிவடையும் என்பது தெளிவாக தெரியவில்லை. அமெரிக்க படைகள் கரீபியனில் தங்கள் இருப்பை கணிசமாக அதிகரித்து வருவதால் அமெரிக்காவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் இடையிலான பதட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. போர்டோ ரிகோவில் ஜோஸ் அபோன் டி லா டோரி விமான தளத்தில் குறைந்தது 5 F-35B போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், B-22 ஆஸ்பிரேக்கள் மற்றும் ராணுவ சாதனங்கள் தயார் நிலையில் உள்ளன. அத்துடன் அமெரிக்கா கடற்படையின் பல ஏவுகணை தாங்கி கப்பல்கள், தரையிறக்க கப்பல்கள் மற்றும் அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் ஆகியவற்றின் படையெடுப்பும் இதில் அடங்கும். வெள்ளை மாளிகை அமெரிக்க படையெடுப்பை வெனிசுவேலாவின் போதைப்பொருள் கடத்தலை தடுக்கும் முயற்சி என்கின்றது. அதே நேரத்தில் வெனிசுவேலா இந்த அதிகரிப்பை தேசிய இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக கருதுகிறது. மொத்தத்தில் Caribbean கடல் பகுதி ஒரு உணர்திறன் வாய்ந்த மோதல் புள்ளியாக மாறியுள்ளது. இரு நாடுகளுக்கும் ராணுவ தயார் நிலையை நிரூபித்து எச்சரிக்கைகளை வெளியிடுகின்றன. எந்த ஒரு தவறான கணக்கீடும் ஒரு பெரிய அளவிலான மோதலை தூண்டக்கூடும். கரீபியனில் உள்ள அமெரிக்க படையில் இப்போது F-35B போர் விமானங்கள், V-22 ஏர்ஸ்ட்ரைக்குகள், MQ-9 reaper ஆளற்ற விமானங்கள், P-8 கடல்சார் ரோந்து விமானங்கள் மற்றும் போர்ட்டோரிக்கோவின் ரூஸ்வெல்ட் சாலைகளில் நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க ராணுவ துருப்புக்கள் ஆயிரக்கணக்கில் உள்ளனர். கடற்படை சொத்துக்களில் 8 கடல் மேற்பரப்பு போர்க்கப்பல்கள் உள்ளன. இந்த கப்பல்கள் ஆயிரக்கணக்கான அமெரிக்க கடற்படையினரை ஏற்றி சென்று குற்ற செயல்களை தடுக்கவும் பிராந்தியத்தில் அமெரிக்க சக்தியை குறைக்கவும் ஒரு பலமான அமெரிக்க இருப்பை உருவாக்குகின்றன. அமெரிக்க கடற்படை வெனிசுவேலாவின் ஆழ்கடல் மீன்பிடி கப்பலில் சட்டவிரோதமாக ஏறியதாக வெனிசுவேலா குற்றம் சாட்டியது. வெனிசுவேலாவின் வெளியுறவு அமைச்சர் ஜுவான் கில் கூறிய போது அமெரிக்காவின் 18 ஆயுதமேந்திய துருப்புக்கள் வெனிசுவேலாவின் ஆழ்கடல் மீன்பிடி கப்பலில் 8 மணி நேரம் தங்கியிருந்தனர். இதனால் 9 மீனவர்களின் பணி பாதிக்கப்பட்டது என்றார். இப்படியான நடவடிக்கைகள் அமெரிக்க ராணுவ விரிவாக்கத்தை தூண்டுவதையும் ஆட்சி மாற்ற முயற்சிகளை நியாயப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டதாக கில் எச்சரித்தார். இரு நாடுகளின் ராணுவ நிலைப்பாடுகளும் பிராந்தியம் மற்றும் ஒரு மோதல் புள்ளியாக மாறக்கூடும் என்பதனை குறிக்கின்றது. மேலும் நடவடிக்கைகள் அல்லது சம்பவங்கள் அங்கு பதட்டங்களை அதிகரிக்கக்கூடும். Russia, சீனா மற்றும் வடகொரியாவின் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் நேட்டோவுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்த அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடான ஜப்பான் வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவுக்கு தனது விமானப்படையை அனுப்பியுள்ளது. யூரோ அட்லாண்டிக் மற்றும் இந்தோ பசிபிக் பாதுகாப்பை ஒன்றுடன் ஒன்று பிரிக்க முடியாததாக ஜப்பான் கருதுகின்றது. Russia வின் Ukraine மீதான முழு அளவிலான படையெடுப்பு, சர்ச்சைக்குரிய தென்கிழக்கு ஆசிய கடலில் சீனாவின் ஆக்கிரமிப்பு முயற்சிகள் மற்றும் வடகொரியாவின் அணு ஏவுகணைகளை உருவாக்குவதல் ஆகியவற்றை மேற்கோள் காட்டி இது உலகின் மிகப்பெரிய அளவிலான அச்சுறுத்தல் என்று ஜப்பான் கூறுகின்றது. அதனால் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இந்தோ பசிபிக், ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று கூறும் ஜப்பான் அதனால் தமது விமானப்படை விமானங்களை முதலில் வட அமெரிக்காவுக்கும் பின் ஐரோப்பாவுக்கும் அனுப்பியுள்ளது. ஐரோப்பா மற்றும் கனடாவுக்கான அதன் முதல் பணியான ஜப்பானிய விமானப்படை நிலைநிறுத்தும் வடகிழக்கு ஆசியாவின் பிரிட்டிஷ் விமானம் தாங்கி கப்பலின் செயற்பாடுகள் முடிவடைந்ததை தொடர்ந்து வருகின்றது. அப்கீவலின் அச்சு என்று அழைக்கப்படும் ஒரு சர்வாதிகார கூட்டணியின் ஒரு பகுதியான Russia, சீனா மற்றும் வடகொரியா இந்தோ பசிபிக்கில் நேட்டோவின் அணுகலை கடுமையாக எதிர்க்கின்றன. நேட்டோ ராணுவ கூட்டணி பிராந்திய பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை குலைக்கும் ஒரு புதிய பனிப்போரை தூண்டுவதாக குற்றம் சாட்டுகின்றன. அட்லாண்டிக் ஈகிள் என்ற குறியீட்டு பெயரிடப்பட்ட ஜப்பானிய விமானப்படையின் சுற்றுப்பயணம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது. அக்டோபர் 1ஆம் தேதி முடிவடைய திட்டமிடப்பட்டுள்ளது. 4 F-15 போர் விமானங்கள் உட்பட 8 விமானங்களும் 180 பணியாளர்களும் அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் மற்றும் ஜெர்மனிக்கு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது.
ஜப்பானின் விமான தற்காப்பு படையால் நேற்று திங்கட்கிழமை வெளியிடப்பட்ட புகைப்படங்கள் ஜப்பானிய போர் விமானங்கள் தங்கள் சொந்த விமான தளமான சிட்டோஸ் விமான தளத்திலிருந்து புறப்பட்டு வடக்கு பசிபிக் முழுவதும் பறந்த பின்னர் அலாஸ்காவில் உள்ள ஐல்சன் விமானப்படை தளத்திற்கு போய் சேருவதை காட்டுகின்றன. பங்கேற்கும் பிற பிரிவுகளில் ஜப்பானின் கோமாகி, இருமா மற்றும் மெகோ தளங்களில் இருந்து 2 C2 போக்குவரத்து விமானங்கள் மற்றும் 2 விமான எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் KC-46A மற்றும் KC-767 ஆகியவை அடங்கும். அலாஸ்காவில் நிறுத்தப்பட்ட பின்னர் ஜப்பானிய பிரிவு கனடாவில் உள்ள CFB கூஸ்பே, பிரிட்டனில் உள்ள RAF காலிங்ஸ்பை மற்றும் பிரைஸ் நார்டன் மற்றும் ஜெர்மனியில் லான்ச் விமான தளத்திற்கு செல்லும். கடந்த மாதம் டோக்கியோவில் ஜப்பானிய மற்றும் பிரிட்டிஷ் பாதுகாப்பு அமைச்சர்களுக்கு இடையேயான சந்திப்புகளுக்கு பின்னர் இந்த சுற்றுப்பயணம் முதலில் அறிவிக்கப்பட்டது. இதில் இரு தரப்பினரும் பாதுகாப்பு திறன்களை மேலும் பலப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்கும் உறுதி பூண்டுள்ளதாக கூறினார்கள். Gaza நகரில் IDF-இன் தரைவழி நடவடிக்கைகளை தடுக்கும் முயற்சியாக Gaza பகுதியில் சில பணிய கைதிகளை ஹமாஸ் தரையடி சுரங்கங்களிலிருந்து தரைக்கு மேலே நகர்த்த தொடங்கியுள்ளது என்று கான்யூனிஸ் திங்கட்கிழமை செய்தி வெளியிட்டது. சில பணிய கைதிகள் வீடுகளில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றவர்கள் கூடாரங்களில் இருப்பதாகவும் பாலஸ்தீனிய வட்டாரங்கள் தெரிவித்தன. Gaza நகரின் சட்டப்பூர்வமான பதுங்கி இருத்தல் என்று அழைக்கப்படுவதை ஹமாஸ் தயார் செய்து வருவதாகவும் கான்யூனிஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. சட்டப்பூர்வமான பதுங்கியிருத்தல் என்பது சட்டப்பூர்வமாக தங்கியிருக்க அனுமதிக்கப்பட்ட ஒரு இடத்தில் மறைந்திருப்பது. இதை சர்வதேச சட்டம் அனுமதிக்கின்றது. Israel தனது தாக்குதலை நிறுத்த சர்வதேச அழுத்தத்தை அதிகரிக்க பொதுமக்கள் உயிரிழப்புகளை பயன்படுத்திக் கொள்வதே இந்த உக்தியின் நோக்கமாகும். வடக்கு Gaza பகுதியில் வசிப்பவர்களை தக்க வைத்துக் கொள்ளவும் தெற்கு நோக்கி அவர்கள் வெளியேற்றப்படுவதை தடுக்கவும் ஹமாஸ் செயற்பட்டு வருகின்றது. ஹமாஸ் வடக்கு Gaza பகுதியில் வசிப்பவர்களுக்கு அச்சுறுத்தல்கள், குடியிருப்பாளர்களை தங்கள் வீடுகளிலேயே இருக்குமாறு வலியுறுத்தும் ஊடக பிரச்சாரங்கள் மற்றும் மரண தண்டனை எச்சரிக்கைகள் உட்பட வெளியேற முயற்சிப்பவர்களுக்கு எதிராக வன்முறையை பயன்படுத்தியுள்ளது. IDF சமீபகால நாட்களில் Gaza நகரத்தின் மீதான தாக்குதல்களை அதிகரித்துள்ளது. Gaza நகரின் புறநகர் பகுதிகளில் உயரமான அடுக்குமாடி கட்டடங்கள் உட்பட 500க்கும் மேற்பட்ட ராணுவ இலக்குகளை தாக்கி அழித்ததாக IDF அறிவித்துள்ளது. இலக்குகளில் உளவுத்துறை மற்றும் கண்காணிப்புக்காக பயன்படுத்தப்படும் அலுவலகங்கள், கண்காணிப்பு கருவிகள் பதிக்கப்பட்ட பொதுமக்கள் குடியிருப்புகள் ஆகியவை அடங்கும். வரவிருக்கும் தரைவழி நடவடிக்கைக்கு முன்பு நகரத்தின் பெரும்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு இஸ்ரேலிய ராணுவம் வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. Gaza துறைமுகம் மற்றும் தெற்கு அல்ரிமல் உட்பட அந்த பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் கான்யூனிஸ் மற்றும் அல்மவாசி உட்பட நியமிக்கப்பட்ட மனிதாபிமான மண்டலங்களை நோக்கி தெற்கே செல்லுமாறு கூறப்பட்டனர். இஸ்ரேலிய மதிப்பீடுகளின்படி இந்த எச்சரிக்கைகளை தொடர்ந்து 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஏற்கனவே Gaza நகரத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். வெளியேற்றங்கள் இருந்த போதிலும் ஹமாஸ் முடிந்தவரை அதிகமான பொதுமக்களை Gaza நகரில் வைத்திருக்க முயற்சி செய்கின்றது. IDF நகரத்திற்குள் நுழைவதற்கு முன்பு பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவதற்கான முயற்சியாக ஹமாஸ் சுகாதார நகர குடியிருப்பாளர்களை முன்னால் நிறுத்திவிட்டு அவர்களின் பின்னால் இருந்து செயல்படுவதாக IDF தெரிவித்துள்ளது.
நேற்று திங்கட்கிழமை இரவு ஹமாஸ் தரையில் போர் புரிவதை மேற்பார்வையிட பல புதிய தளபதிகளை நியமித்ததாக கான் நியூஸ் தெரிவிக்கின்றது. பாலஸ்தீனிய வட்டாரங்களின்படி 4 புதிய ஹமாஸ் தளபதிகளாக ராணுவ பிரிவின் தளபதி இஸ் அல்தின் ஹடான், செயற்பாட்டு பிரிவின் தளபதி ரேத் சாத், உளவுத்துறை தலைவர் மொஹாமட் ஓதே மற்றும் Gaza நகர படைப்பிரிவின் மூத்த தளபதி மொஹாமது ரஜாப் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ரஜாப் ஹமாசுடன் நீண்ட காலமாக இணைந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் முன்பு சுஜையா மற்றும் துஃபா ஆகிய இரண்டையும் தளமாக கொண்டவர்.